நான் ஒரு கதை கேட்டிருந்தேன். அது நான் பண்ணல, அது படமாக வந்துருச்சு, நான் நடிக்கலை. அந்த கதை கேட்டபோது அந்த இயக்குனர் வந்து நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் கதை சொல்லிட்டார். நான் ஒரு பைக்கில் ஒரு ட்ராவல் வருவேன், அவ்வளோதான். பெரிய வேரியேஷனும் கிடையாது. நான் நடிக்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்குதோ, எவ்வளவு ஆச்சரியம் இருக்குதோ, அதே ஆச்சரியம் நான் அந்த நான் ட்ராவல் பண்ணுறதுல இருக்குது. எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்குது, அவ்வளோ ஆச்சரியம் இருக்குது, வா ஒன்று இருக்குது.
Nice
அதே ஆச்சரியம் நீங்கள் உங் இங்கே நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, இல்லை இந்த புகழ் எடுத்துக்கிறீங்க, இதெல்லாம் நீங்கள் நீ நினச்சது இதெல்லாம் உண்மையா? அப்படி சம்பாதிச்சிருந்தா என் தாத்தன் பூட்டெல்லாம் சம்பாதிச்சதெல்லாம் எங்கடான்னு கேட்டான்னு தெரியலையே. இருக்கிறத வச்சு வாழணும், சந்தோஷப்பட்டுக்கணும்னு இல்லை. நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்கிட்ட இருக்குது.
nice.
எனக்கு எனக்கு அதையும் கட்டமைக்காத. என்கிட்ட நூறுரூபா இருக்குது, நூறுரூபாய்க்கு நான் எப்படி சந்தோஷமாக இருக்கும்ல? நான் சந்தோஷமாக இருக்கேன், அது என்ன இருக்கோ அதெல்லாம் நான் வாவ். இருபத்தி நாலு வருடம், டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸாக வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஆமா, ரெண்டா
என் லைஃப்பில் ஒரே ஒரு டைம் தான் எனக்கு அப்படி நடந்திருக்கு. நானும் நல்ல படங்களாக பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், பார்க்குற ஆட்கள் ரொம்ப கம்மியாகவே இருக்கிறாங்க. சீனை வந்து கேமராமேன் காட்டினார், பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. அது ஒரு அப்படி அப்படி போய் தண்ணியில் வந்து அப்படி ஒரு அந்த ஷார்ட்டை பியூட்டிஃபுல்லாக இருந்தீங்க. இன்னும் பயங்கரமாக காட்டியிருக்கீங்க. எல்லாரோடும் முழுமையாச்சான்னு கேட்டால் இருக்காது. நீங்கள் பார்க்குறதா முழுமையாக நினச்சிட்டு இருக்கீங்க, அதுக்கு வேற ஒரு கட்டமும் இருக்குல்ல.
ஆமா.
கண்ணு பூரா தண்ணி வந்துகிட்டே இருக்குது. நான் கேட்போம் ரோட்டில் அப்படி நடந்தே வந்துட்டேன் ரூமுக்கு. அது எனக்கு என்ன என்ன நடந்ததுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு பயங்கரமாக இருந்தது.
Provoke presents action cut with சதீஷ்ல இனி நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னா ஆக்டர் vidharth சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் சார். எனக்கு தெரிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வித்தார்த்தின் வருஷம் அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
அப்படி ஆமாம், நல்ல விஷயந்தான். இந்த வருஷமே ஒரு மூணு படங்கள் வந்துருச்சு. அதில் அஞ்சாமை ரொம்ப நல்ல ஒரு கொடுத்தது.
அருமையான கதை, அருமையான கதை.
அடுத்து laandhar வருது.
ஆமாம்
வழக்கமாக ஒரு ஒரு கதையோடு பயணிக்கிற இடத்துல இப்போ ஒரு த்ரில்லரில் பயணிச்சிருக்கோம்.
ஆமாம்,
நீங்கள் சரி, நீங்கள் ஒரு கமர்ஷியல் படம் எப்போ பண்ண போகிறீங்கன்னாங்க. ஒரு கமர்ஷியல், அவ்வளோ கமர்ஷியலில் லைட்டாக ஒரு கமர்ஷியல் படம் பண்ணியிருக்கோம், பார்க்கலாம் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது ஆக்சுவலாக அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம் தான். ஏன்னா vidharth அப்படின்னாலே ஒரு பேட்டர்ன் ஒன்று கிரியேட் பண்ணிட்டாங்க. அவருடைய படம் கதை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், அவர் அது வந்து மைண்ட் செட்டாகவே உருவாயிடுச்சு. இவர் ஒரு படத்தில் இருக்காருன்னா கதை டீசெண்டாக இருக்கும்பா, நம்பி போய் உட்காந்து பார்க்கலாம்.
ம் ம்
அப்படி நகர்ந்தா இது இதுவும் டீசெண்டான ஒரு கதை தான். பட் ஆனால் உங்களுடைய பேட்டர்ன் இல்லாமல் மாறினேன்.
ம் ம்
ஸோ இதை பண்ணுங்கிறது எது சார் உங்களுக்கு ரொம்ப ப்ரொவோக் பண்ணது?
என்ன அப்படின்னா, நம்ம நானும் நல்ல படங்களாக பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், பார்க்குற ஆட்கள் ரொம்ப கம்மியாகவே இருக்கிறாங்க.
ஓகே,
சரி, என்ன தான் நீங்கள் பார்க்குறீங்க, சரி அதையும் நம்ம ட்ரை பண்ணுவோமே.
அப்படிங்கிறது தான்.
ஓகே. எனக்கு உங்களுடைய பதில் நான் எனக்கு எப்படி பார்க்க தோணுது அப்படின்னா, பாலு மகேந்திரா சார் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவார். நான் நான் <laughs>
நீங்கள் கேட்டவை நீங்கள் கேட்டவை இதுதானே அப்படின்னு ஒன்று கொடுத்துட்டு போனார்.
எனக்கு ஆமா
இல்லை அவ்வளவு அது பாலு மகேந்திரா சார் ஒரு கிரியேட்டராக இருக்கிறதுனால அவரால் வந்து நல்ல படம் பண்ணிருக்கல, ஒரு கமர்ஷியல் நீங்கள் ஒரு படம் இப்படி தான், அதுக்கு தான் தான் டைட்டில் வச்சார் நீங்கள் கேட்டவைன்னு.
ஆமா
நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா இது வந்து நம்ம கிரியேட்டர் கிடையாது, நமக்கு ஒரு கிரியேஷன்ஸ்குள்ளே நம்ம உள்ளே போய் வேலை செய்கிறோம்.
கண்டிப்பா. ம் ம்
அதனால வந்து சரி இப்போ இந்த மாதிரி ஒரு த்ரில்லர் படம்லாம் பார்க்குறாங்க, பிடிக்குது, அப்போ ஒன்று ட்ரை பண்ணலாமே அப்படிங்கிற வந்ததில் ஒன்று உள்ளே போகிற தவிர நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்குற முழுசாக கொடுக்குறேன்னா நம்ம ஒரு ஆக்டர் தானே, கிரியேஷனில் போய் உள்ளே உட்கார்றோம், அவ்வளோதான்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். Super sir. Sir, லாந்தருக்காக நீங்க ப்ரிப்பேர் ஆன விஷயங்கள் என்னென்ன சார்? எதை எந்த ரெஃபரன்ஸ் அது மாதிரி என்ன எடுத்துக்கிட்டீங்க?
ஒன்றுமே ப்ரிப்ரேஷன் இல்லை. இது வந்து ஆக்சுவலி என்னென்னா laandhar பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் வந்து இந்த இயக்குனர் வந்து விடியும் வரை காத்திருன்னு ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
Okay
ஒரு ஒரு ஆறு நாள் ஷூட் பேலன்ஸ் இருக்குது.
super sir.
நான் விக்ராந்தெல்லாம் நடிச்சிருக்கோம். அந்த படத்தில் வந்து அதுவும் ஒரு மூணு ஹீரோ சம்மந்தப்பட்ட ஒரு கதை. என்னோடது ஒரு பத்து நாள் தான் வரும். இரவு, அதுவும் படம் முழுக்க இரவு தான். அப்போது பொதுவாக நான் ஷூட் பண்ணிட்டு மானிட்டர்லாம் பார்க்குறது கிடையாது.
Okay ஓகே
அது ஒரு நல்ல கதை. அப்போ ஒரு ஒரு சீனை வந்து கேமராமேன் காட்டினார். ஷார்ட், ஒரு ஷார்ட்டு அது அது வைக்கிறது பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. அது ஒரு விக்ராந்தை காட்டுறதுக்கு அது ஒரு அப்படி அப்படி போய் தண்ணியில் வந்து அப்படி ஒரு அந்த ஷார்ட்டை பியூட்டிஃபுல்லாக இருந்தது.
nice nice
ஏன் இன்னும் பயங்கரமாக காட்டியிருக்கீங்க அப்படின்னா நான் சொன்னேன், அப்போ என்ன நல்லா காட்டுறீங்களா அப்படின்னு தான் கேட்டேன்.
nice nice. Ah
அப்போ ஒரு சீன் ஒன்று கட் பண்ணாங்க. ஒரு ஃபோன் ரன்னிங்கில் ஒரு ஃபோன் கால் வரும், ரன்னிங் ஓடிட்டு இருக்கும், ரெண்டு பேரும் வருவோம், போலீஸ் வரும். அது அந்த ஷார்ட்டே பியூட்டிஃபுல்லாக இருந்தது, செம்மையாக இருந்துச்சு.
ஓ
ஏ நல்லா எடுக்கிறாரியா அப்படிங்கிற மட்டும் எனக்கு தெரிஞ்சுது. அப்போ ஆனால் அந்த படம் வந்து இன்னொரு ஆறு நாள் பேலன்ஸில் எடுக்க முடியல.
ஓகே ஓகே
எனக்கு அந்த படம் எப்போ எடுப்பாங்கும்போது இடையில இந்த படத்தை கமிட் பண்ணி அவர் ஷூட் போகிற மாதிரி இருந்தது, வேறு ஹீரோ.
ஓ ஓகே
அப்புறம் ஃபோன் பண்ணார். நான் அப்புறம் அவர் வாழ்த்துக்கள் சொல்லலாம், தலைவா வாழ்த்துக்கள் தலைவா எப்போ அப்படின்னு.
ம்
இல்லை சார் அதான் ஒரு சின்ன சிக்கல் அப்படின்னு அவர் கொஞ்சம் ஒரு விஷயம் பேசினார். என்னங்க ஒரு புலம்ப ஆரம்பித்தார்.
ஓகே.
ஏன்னா ஒரு இயக்குனர் முதல் படம் பண்ணிவிட்டு அது முடிக்க முடியாமல் நிற்கிற இடம், அடுத்த படம் பண்ணால் அது ஸ்டார்ட் பண்ணுறதுல ஒரு புலம்பல். இப்போ என்ன வேணும் அப்படின்னு, எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி என்ன அப்படின்னு.
ம்
இல்லை அப்படியே தயங்கினார். என்ன நான் நடிக்கணுமான்னு கேட்டேன்.
ம்
ஐயோ நடிச்சு ரொம்ப இதுதான், அதுதான் கேட்க எப்படி கேட்குறேன்னு தெரியல அப்படின்னா. இல்லைங்க இது வேறு ஒருத்தர் சொன்னீங்க, இப்போ நான் வரேன், எப்படி நான் அதுக்கு செட் ஆவேன் அப்படின்னு.
ம்
இல்லை சார் இதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ ஏன் வரல அப்படின்னு. சம்பளம் தான் அப்படின்னாங்க.
ஓகே.
சரி இப்போ எப்படி வரீங்கண்ணா, நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு. சரி பரவாயில்ல வாங்க, நம்ம ஏதோ பண்ணுறோம், ரைட் ஓகே இயக்குனர் பண்ணுவோம் சொல்லி கதை கேட்காம உள்ளே வந்தது தான்.
ஓ!
அப்புறம் ஏன்னா ஷூட்டிங் ஒரு வாரம், எனக்கு அந்த படத்து மேலே இருந்த கான்ஃபிடென்ட்டு.
புரியுது சார்.
அப்புறம் ஒன் வீக் முன்னாடி அப்பா அது என்னன்னு கதை சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு காப் ஸ்டோரிங்கும்போது, என்னங்க காப் ஸ்டோரி, நான் அந்த படத்தில் இருக்கேன், நான் அது எனக்கு கொஞ்சம் ஃபிசிக்காக நான் ரெடி ஆகணுன்னா எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு. இல்லை சொன்னார், இல்லை சார் இது நீங்கள் இப்படி இருக்கிறது தான் எனக்கு வேணும்.
ஆ.
ஏன்னா அது ஒரு ஒரு காமன் மேனில் இருக்க ஒரு போலீஸ் அதிகாரி, அவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளம், ஃபேமிலிக்குள்ள ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அந்த சிட்டியில் ஒரு ப்ராப்ளம் நடக்குது. ரெண்டையும் எப்படி ஒரு நைட்டில் அவர் இது பண்ணுற சால்வ் பண்ணுறாருங்கிறது தான் கதை, பண்ணுங்க அப்படின்னா சரி ஓகே அப்படின்னு வந்தோம்.
ஓகே.
அப்படி தான் வந்தது.
இது மாரி தான்.
இதுக்காக நான் இதெல்லாம் ஒன்றும் அப்படிலாம் ஒன்றுமே பண்ணல. போய் நடி
Super sir. இப்ப இப்ப நீங்க இருக்கீங்க சார். ஒரு ஒரு கதைய சூஸ் பண்ணி அதுக்காக ஒர்க் அவுட்டுங்கிற ஒரு விஷயங்கள்லாம் தனித்தனியா நீங்க பண்றது இருக்கட்டும். பட் நம்ம செம்மையா ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம்யா. இந்த ப- இந்த படத்துக்கு வச்சு கான்ஃபிடென்ட்டாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். பட் சம்டைம்ஸ் சில விஷயங்கள் நடக்குது. அதை எப்படி சார் ஓவர் கம் பண்ணுவீங்க? அதை எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க?
இல்லை, நமக்கு ஆக்சுவலி என்னோடய வேலை வந்து ரிசல்ட்டை எதிர்பார்த்து இல்லை,
ஓகே.
வேலையை செய்கிறது தான் முக்கியம். நான் வந்து அது அது இது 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 பண்ணால் இப்படி ஒன்று நடக்கும் அப்படிங்கிறது கால்குலேட் பண்ணுறது இல்லை,
ஓகே, ஓகே. ம், ம்.
அது இல்லை. அது க்ரியேஷன்ஸ் வந்து நீ க்ரியேட் பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகே.
அதோட எங்கே போய் முடியும் அது அப்படிங்கிறதெல்லாம்
நம்ம கையில இல்ல.
இல்லை. அப்போ அப் அப்படின்னாலே அது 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 நீங்கள் ஒரு ஃபார்முலா ஆயிடுது.
ம். புரியுது sir.
One plus one two அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபார்முலா ஆயிடுது. நீங்கள் பிளான் பண்ணி இது இப்படி வரப்போகுது ரிசல்ட்னா அது இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு. அப்படி இல்லை. நீங்கள் அது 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 உங்களுக்கே தெரியாது.
ஓகே. புரியுது சார்.
ஒரு விஷயத்த வந்து உங்களுக்கே தெரியாது அதோட ரிசல்ட்டை ஒன்று. அப்போ எனக்கு அந்த ரிசல்ட்டை பற்றி நான் யோசிக்கவே இல்லை.
ஓகே.
என் என்னோடய வேலை செய்கிறது, அதை வந்து ஒரு இயக்குனர் ஒரு ரோலை கொடுக்குறாருன்னா அதை அது முழுமையாக்குறது என்ன வேலை, அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன். எல்லாரோடும் முழுமையாச்சான்னு கேட்டால் இருக்காது.
ம்.
நீங்கள் பார்க்குறதா முழுமையாக நினச்சிட்டு இருக்கீங்க, அதுக்கு வேற ஒரு கட்டமும் இருக்குல்ல.
ஆமா. ஓகே.
நம்ம ஒன்று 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 ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணியிருக்கோம், உங்களுக்கு வா முழுமையாக செமையாக பண்ணிட்டார்ல அப்படின்னு நீங்கள் ஒரு முழுமைக்குள்ளே போகிறீங்க.
ம். ஓகே.
ஆனால் அதுதான் பவுண்ட்ரி கிடையாதுல்ல, அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது நமக்கு.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஒவ்வொன்றா அப்போ நம்ம பார்ப்போம், எல்லாரும் பார்த்துவாங்க ஐயோ பயங்கரம் அப்படிம்பீங்க. ஆனால் எனக்கு தான் தெரியும், இல்லை இல்லை இது வேறு ஒன்று பண்ணியிருந்துக்கலாம், இது இப்படி பண்ணிருக்கோம். அது எல்லா ஆக்டருக்குமே நான் சொல்கிறது, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆக்டராக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு அடைவாங்க எங்கேயாவது ஒரு ஒன்று ஒரு ஒரு டயத்தில் வந்து ஏதாவது ஒரு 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 டைம் தோணும், வாவ் நான் ஒன்று பண்ணிட்டேன் அப்படிங் அப்படிங்கிறது அவங்களுக்கு அவங்க லைஃப்லேயே ஒரு டைம் ரெண்டு டைமு தான் தோணியிருக்கும்.
புரியுது சார்.
சில பேர் தோணாமலே இருந்திருக்கும், அதை ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. நான் இத்த கூத்துப்பட்டுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு வருடம், டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸாக வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஆமாம். ரெண்டா
என் லைஃப்பில் ஒரே ஒரு டைம் தான் எனக்கு அப்படி நடந்திருக்கு.
எந்த எந்த படம் எந்த படத்தில் சார்?
படத்துக்கு இல்லை, ஒரு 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 நான் கூத்துப்பட்டில் இருந்தேன்.
ஆ நார்மல்.
ஒரு ஆடு ஒன்று ஷூட் பண்ணுறதுக்காக பிசி ஸ்ரீராம் சார் அவங்களுடைய டெக்னிக்கல் டீம் வந்திருந்தாங்க. அப்போ எல்லாருமே ஒரு ஆடிஷன் பண்ணாங்க. அப்போ நான் வந்தேன். பேக் பை ஜோல்னா பை தான் போட்டிருப்போம், ஒரு குர்த்தா அது முடிச்சுட்டு அப்படி வந்தோடனே எல்லாம் இந்த மாதிரி கேமராவில் வச்சு ஒவ்வொரு ஆக்டராக கொடுத்துருந்தேன்.
ஓகே
நான் வரையில் வந்து என்னடா அப்படின்னேன், என்னடா எல்லோரும் என்னமோ பண்ணிகிட்ருக்கீங்க, பிசி சார் ஒரு ஆடு, அதுக்காக ஆடிஷன் நடக்குது நீங்கள் பண்ணுறது அப்படியா முடிச்சோம். தளத்தில் நான் உட்காரேன், என்னங்க பண்ணணும் அப்படின்னு. இந்த மாதிரி நவரசம் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் ஒன்பது விதமான உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்துக்கணும், அதுதான் வேணும். நான் சொல்ல சொல்ல நீங்கள் பண்ணணும்.
ஓகே.
நான் வைங்க அப்படின்னா ஒவ்வொன்று எக்ஸ்ப்ரெஷன் ஒவ்வொன்று அப்படி சொல்லிட்டு இருங்க அப்படின்னா அப்படி பண்ணேன்.
ம்.
பண்ணி முடிச்சுன்னு சொன்னேன், என்ன அப்படின்னு, யாரும் எடுக்காதீங்க போகலாம் நீங்கள் அப்படின்னு.
ம்.
ஏ என்ன சார், நான் தாண்டா அதில் பண்ண போகிறேன்.
ஓகே.
எனக்கு எனக்கு அது பண்ணும்போதே ஒன்று தோணுச்சு.
ஆ.
எனக்கு அது ஆக்சுவலி அது நான் வந்த ஜோரா, நான் வந்த மூடா எல்லாமே ஒரு விஷயம் இருக்குது. நான் என்ன ஆனால் நான் கான்ஃபிடெண்ட்டாக சொன்னேன், இது நான் தான் இருப்பேன் அப்படின்னு.
Okay.
ஆக்சுவலாக பார்த்தா நான் தான் செலக்ட் பண்ணி நான் தான் பண்ணேன்.
Nice nice.
அது நமக்கு ஆக்சுவலி இது என்ன சொல்லேன்னா, எனக்கு எனக்கு அப்படி ஒரு உணர்வு வந்து வேறு எங் இதுவரை எங்கேயும் கிடைக்கல.
Okay okay.
Wow அப்படின்னு இருக்குல்ல, அந்த ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குல்ல, அந்த அந்த கான்ஃபிடென்ட் வேறு எங்கேயும் கிடையாது.
ஆமாம்.
ஒவ்வொரு டைம் ஒவ்வொன்றும் பண்ணிகிட்டே இருப்போம், அவ்வளோதான்.
ஓகே
ஏன்னா என்னுடைய சீனியர் ஆக்டர் ஜெயக்குமார் சார், அவர் வந்து காந்தின்னு ஒரு நாடகம் பண்ணும்போது இன்றைக்கி வரையும் சொல்லுவாங்க, அவருடைய அவர் கிட்டத்தட்ட நாடக உலகில் கிட்டத்தட்ட முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் கிட்ட இருக்கிறார்.
ஓகே.
அவ்வளோ வருஷமாக நடித்ததுலேயே இன்னும் ஒரே ஒரு ஷோ காந்திங்கிற ஒரு ப்ளே, அது வந்து ஈஸியாக நடக்கும்போது ஒரு ஷோ வந்து முசாமி சார் சொல்லுவார், வா ஜெயக்குமார் என்ன பட்டாரியா அப்படின்னு.
ஆமாம். ஓகே.
இவருக்கு அது தோணும். அந்த அந்த மூமெண்ட் இருக்குல்ல, அது அது எப்பயாவது ஒரு ஒரு ஆக்டருக்கு நடக்கலாம், நடக்காமல் போகலாம். இது நடக்குன்னு அவசியம் இல்லை, நடக்காமல் போகலாம்.
கண்டிப்பாக.
ஆனால் ஒவ்வொரு டைமும் அது அவங்க என்னென்னா ஒரு புதிய விஷயத்தை படைக்கிறதுக்காக அவங்க அவங்க முயற்சிக்குள்ளேயே தான் இருப்பாங்க.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ நீங்கள் வந்து ஒரு ரிசல்ட்டாக ஒரு படம் பார்க்குறீங்க, வாவ் செம்மையாக பண்ணிட்டார் அப்படின்னா, நீங்கள் அந்த ஆக்டர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, ஆ நல்லாயிருக்கு, இன்னொன்று அப்படி பண்ணணுன்னா இன்னும் வேறு ஒன்று பண்ணியிருக்கலாம், இன்னொன்று இப்படி பண்ணிருக்கலாம்.
ஆசையாக இருக்குது.
பார்க்கும்போது நமக்கு நான் ஆக்சுவலாக நீங்கள் பார்க்கும்போது நான் பார்க்குறது எப்படி பார்ப்பேன், சரி அதை மிஸ் பண்ணிட்டேன், இதுலேருந்து இது ஒன்று பண்ணியிருந்துருக்கலாம், இப்போ இந்த இடத்துல இது வந்து இந்த லேக் கொண்டிருக்கலாம், இந்த இடத்துல அது பண்ணியிருக்கலாம்னு உங்களுக்கு தோணிகிட்டே இருக்கும்.
ஆமாம், ஒரு ஒரு படத்துக்கும் அது தோணிட்டே இருக்கும்.
ஒவ்வொரு படம் நீங்கள் எந்த படம் பார்த்தா, நீங்கள் இப்போ வந்த படங்களை பூரா வந்து உங்களுக்கு என்ன படம் பிடிச்சிருக்கு அப்படின்னா இறுகப்பற்ற வந்து எல்லாருமே சொல்கிறாங்கல்ல.
ஆ.
அந்த சிங்கிள் ஷாட் அதை பார்த்து.
சிங்கிள் ஷாட்ல பேச ஆ.
ஆனால் எனக்கு இன்னும் அது வேறு ஒன்று பண்ணணுன்னு இருக்குது.
ஓ! அது அது நீங்க கேட்டு முயற்சிக்கலாம்ல சார். அந்த இடத்துல I mean for example director இன்னொரு அப்படியா?
ஏது நான் பார்க்க மாட்டேன், நான் மானிட்டர் பார்க்க மாட்டேன்.
ஓகே. ஆமா ஃபர்ஸ்ட்டு சொன்னீங்க. எ
ஆனால் என்னென்னா நான் மானிட்டர் பார்த்துட்டு அவங்க அடுத்த சீனே போக முடியாது.
ஓகே.
இல்லை இது இப்படி பண்ணலாம், இது இப்படி பண்ணலான்னு நான் அது வேலை செஞ்சுட்டே இருப்பேன்.
ம், ம்.
அவங்க படம் எடுக்க வந்து அவங்க எப்படி எடுக்க முடியும் அவங்க அடுத்த சீன்?
கண்டிப்பா. ஆமா.
அதனால் நான் போக மாட்டேன். எனக்கு எனக்கு தேவை வந்து என்னை திருப்திப்படுத்துறது இல்லை. எனக்கு தேவை வந்து இல்லை பார்க்குறவங்க இல்லை, எனக்கு அதோட வேலை இல்லை.
பார்க்கிறவங்கள திருப்பி ஆ.
எனக்கு யார் எழுதுனாங்களோ யார் இயக்குறாங்க அவங்கள திருப்திப்படுத்துறது தான்.
ஓகே.
அவர் ஒன்று ஒரு ஒரு ஃபார்மில் ஒரு படத்தை இப்படி உருவாக்கணும்னு இருக்காரு, இந்த கேரக்டர் இப்படி இருக்குன்னு இருக்கு, அவருக்கு தான் அதோட இது தெரியும்.
ம்.
அப்போ எனக்கு தேவை வந்து அவருக்கு அவ அவரை
திருப்திப்படுத்துறது.
திருப்திப்படுத்திட்டா போதும் அப்படிங்கிறது.
ஓகே.
அது மக்களுக்கு போய் சேருது, அவ்வளோதான் தவிர பர்சனலாக நமக்கு ஒரு ஒரு விஷயத்தை வந்து முழுமையாக பண்ணணும்னா இது எனக்கு எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் அப்படி தான் இருக்கும்.
ஆமா.
அவங்க யாருமே திருப்தி அடைஞ்சிட மாட்டாங்க. வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், இது இன்னும் பண்ணலாம் இன்னும் பண்ணலாம் இன்னும் பண்ணலாம் இன்னும் பண்ணலான்னு ஒரு அது ஒரு க்ரியேஷனுக்கு லிமிட்டே கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். சார் இருபத்தி நாலு வருஷம் ஒரு டிராவல் அப்படிங்கும்போது நெறைய கதாபாத்திரங்கள் எடுத்து நடிச்சிருக்கீங்க. இந்த ஒரு கதாபாத்திரம் அ முடிஞ்ச பிறகும் அதுலேருந்து என்னால வெளி மீள முடியல அப்படிங்கிற மாரியான ஒரு கதாபாத்திரம் இருக்கா சார்?
சில கதாபாத்திரங்கள் வந்து உங்களுக்கு பயங்கரமாக அதில் இருந்துருவோம். அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகலாம்.
கண்டிப்பா.
நான் பொதுவாக வந்து ஒரு ப ஒரு படமோ ஒரு நாடகமோ பண்ணால் ஆல்மோஸ்ட் வந்து நான் சிங்கிள் ஷெட்யூலாக கேட்பேன்.
ம்.
நான் அதுக்குள்ளேயே இருக்கிறேன், அதை முடிச்சுட்டு அடுத்து போகலான்னு. அப்போ முடித்தவுடனே எனக்கு ஒரு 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 கிட்டத்தட்ட அதுலேருந்து வெளில வர்றதுக்கு நான் எங்கேயாவது என் ஃபேமிலியோட எங்கேயோ ட்ராவல் பண்ணி வெளில வருவேன். எல்லா படங்களுக்கும் இல்லை, அதையும் சொல்கிறேன். ஐயோ எல்லா படத்தையும் சில படங்கள் நம்மளுக்குள்ளே அறியாமல் அஞ்சாமையெல்லாம் எனக்கு அப்படி தான் மாட்டுச்சு.
Okay, okay.
அஞ்சாமையெல்லாம் வந்து நான் அதில் ஒரு ஃபாதராக இருக்கேன், என் வீட்லேயும் அதே ஃபாதராக தான் இருந்தேன். அந்த எமோஷனலோடு இருந்தேன்,
புரியுது சார்.
அதே எமோஷனலோட என் வீட்டில் நான் இருந்தேன்.
ஓகே.
அதில் அவருக்கு ஒன்றுமே இல்லை, எனக்கு கொஞ்சம் இருக்குது, என்ன இருக்குது பொருளாதார ரீதியாக அஞ்சாமையில் அவர் பின்தங்கி இருக்கிறாரு.
ம், ம். ஆமா, ஆமா.
நம்ம பொருளாதார ரீதியாக கொஞ்சம் இருக்கும்.
கொஞ்சம் ஆமா.
அப்போது ஆனால் என்னோடய உணர்வு என்ன இருக்குன்னா அந்த உணர்வு சார்ந்தே இருக்குது.
புரியுது. ஒரு தகப்பனா.
ஆ நீ உடனே இப்போ பிள்ளைங்க கேட்டால் உடனே ரெடி ஆயிரு இல்லை, அதுக்கு ஒரு கருத்து வர சொல்கிற இல்லை, அது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆமா.
அப்போ அது வந்து நான் என் பிள்ளையை கேர் எடுத்துக்கிற ஒரு விஷயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது.
புரியுது சார்.
அது அது அதுலேருந்து வெளில வர்றது கொஞ்சம் நாளாகலாம்.
கண்டிப்பா.
திருப்பி ஏதாவது ஒன்று பார்த்துட்டா மைண்டு அதில் போய் கனெக்ட் ஆகிக்கலாம்.
ம், ம்.
ஆக்சுவலாக நேற்று இந்த படம் பார்த்தேன், இது maharaja.
ஆ.
என்றெல்லாம் என்னால் இருக்கவே முடியல, நான் கதறேன்.
கதறேன். தியேட்டர் விட்டு வெளில ரோட்டில் பொள்ளாச்சியில் பார்க்க ரோட்டை விட்டு நடந்து வரேன். இதில் எனக்கு அடிக்கணுன்றேன். ஃபோன் அடிச்சு அவன் பிஸியாகவே இருக்குது. கண்ணு பூரா தண்ணி வந்துகிட்டே இருக்குது. நான் கேட்போம் ரோட்டில் அப்படி நடந்தே வந்துட்டேன் ரூமுக்கு. அது எனக்கு என்ன என்ன நடந்துன்னு தெரியாத அளவுக்கு ஒரு பயங்கரமாக இருந்தது. அது எங்கே உங்களுக்கு தாக்கத்தோட ஒரு விஷயமா இருக்குது. அது ஏதோ ஏதோலாம் உள்ளே நினைக்க வைக்கிது.
ஆமா.
அது அந்த நம்ம ஒரு ஒரு கதாபாத்திரத்தை உள்ளே எங்கேயோ தேங்கி இருக்கலாம், அது மறுபடியும் கிளப்பி விடுற மாதிரி அது.
ஆமா, ஆமா. இப்போ vidharth எதிர்பார்க்கக்கூடிய கதைகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கலாமா சார்?
இல்லை, எந்த மாறிகள் நான் எதிர்பார்க்குறது இல்லைங்க.
ம்.
எதிர்பார்த்ததை கொடுத்துட்டா எனக்கு எனக்கு ஒரு சந்தோஷமே இல்லை.
ம்.
எதிர்பாராமல் நடக்கிறதும் விஷயம். அதனால் நான் எந்த கதையும் கேட்கும்போது என்ன ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு கதை கேட்க மாட்டேன்.
ஓகே.
அதுக்கு என்ன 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 அந்த அது வந்து என்ன ஒரு எப்படி ஆட்கொள்ளுதுன்னு தான் பார்ப்பேன்.
புரியுது சார்.
அந்த கதை என்ன என்ன என்னவா என்னை யோசிக்க வைக்குதுங்கிற, என்னை எப்படி செயலிழக்க வைக்குது ஒரு விஷயத்துக்குள்ளே உள்ளே மாட்டுறேன் அப்படின்ட்டுருக்குல, அவ்வளோதான்.
ம். ஆமா.
அப்படி தான் நான் உள்ளே போவேன். அது வந்து ஆ இந்த படம் பண்ணால் ஆக்சுவலாக நான் ஒரு நான் ஒரு கதை கேட்டிருந்தேன். அது நான் பண்ணல, அது படமாக வந்துருச்சு, அது சரியாக போகல. ஆனால் நான் நடிக்கலை.
ம்.
அந்த கதை கேட்டபோது அந்த இயக்குனர் வந்து ஃபஸ்ட் ஹாப்பில் ஒரே ஒரு ஷாட்டு தான் நான் வருவேன், ஒரு ஒரு ட்ராவல் அவ்வளோதான் வருவேன்.
ஓகே.
நான் ஃபஸ்ட் ஹாஃப் கதை சொல்லிட்டார், நான் ஒரு பைக்கில் ஒரு ட்ராவல் வருவேன் அவ்வளோதான்.
ம்.
ஆனால் நிகழ்வு வேறு எங்கேயோ இருந்துகிட்ருக்கும். நான் வந்து ஐயோ செம்ம படம் நான் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு செகண்ட் ஹாஃப் முடிச்சு நான் பண்ணிட்டேன். அப்புறம் அதை ஒரு கேமராமேனுக்கு அனுப்பும்போது கேமராமேன் வந்து விதார்த்தில் என்ன இருக்குது, எப்படி ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு.
ஓகே.
சார் ஃபஸ்ட் ஹாஃப்லேயே ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு. என்ன ஃபஸ்ட் ஹாஃப்லேயே ஒத்துக்கிட்டாரு, அவர் ஃபோனை போடு அப்படின்னு.
ஆ.
ஒரு பெரிய கேமராமேன் ஃபோன் பண்ணி என்ன vidharth இந்த கதை சார், செம்ம கதை இல்லை, அது இருக்கட்டும், நீங்கள் என்ன எப்படி ஒத்துக்கிட்டீங்கன்னு.
ஓகே.
அது ஃபஸ்ட் ஹாஃப்லேயே ஃபஸ்ட் ஹாஃபில் நீங்கள் ஒரு தானே, நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தேவையில்லை, என்ன என்ன நான் என்ன மாதிரி படத்தில் இருக்கேன், என்ன என்ன ஆக்குதுன்னு இருக்குல்ல, அப்படி தான் நான் ஒத்துக்கிட்டேன்.
ம்.
அப்படி தான் நான் ஒத்துக்கிடுவேன். நான் வந்து இது இது இந்த படத்தில் நடித்து நான் என்னத்தை நடிக்க, என்ன vidharth பயங்கரமாக நடிப்பாருன்னு சொல்லி யாரும் பார்க்க போகிறாங்களா அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ஓகே.
நல்ல படத்தை பார்க்க போகிறாங்க, அவ்வளோதான்.
ஆ.
நல்ல சினிமாவாக நம்ம கொடுக்கணும், அவ்வளோதான். அதுக்குள்ளே நம்ம ஒன்று இருக்கோம்.
கண்டிப்பா.
நம்ம பயங்கரமாக ஆக்ட் பண்ணிட்டோம், பயங்கரமாக அதெல்லாம்
ஒரு ஒரு ஆக்டரா சஸ்டெயின் பண்றதுன்னு இருக்குல்ல சார், நிறைய விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ணி ஆகணும். அட் the same time வந்து நம்மளுக்கான ஒரு விஷயத்தையுமே கிரியேட் பண்ணி ஆகணும். அடுத்தடுத்த கதையின் பரிணாமங்களாக இருக்கட்டும், நம்மளோட தேட்டர் ஆடியன்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே புல் பண்ணுறது நம்ம நிறைய விஷயத்துல சஸ்டெயின் அண்ட் பிளானிங் பண்ணுறது. ஸோ அப்படி நீங்கள் மேற்கொள்கிற விஷயமா என்ன சார்?
ஜீரோங்க. அதுல எல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. உண்மையான விஷயம் என்னென்னா, நான் நான் என்னை எப்படி கட்டமைச்சிக்க போகிறேன், நான் என்ன என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நான் இதுவரையும் பண்ணதில்லை. ஆனால் எல்லாருமே சொல்லுவாங்க, இல்லை இல்லை நிறைய இதில் கூட சொல்லுவாங்க, அவர் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் இருக்கிறப்பா அப்படின்னு.
எனக்கு அது தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
எதுனால எதனால சார்?
எனக்கு எவ்வளவு சினிமா பிடிக்குமோ, எவ்வளோ நடிப்பு பிடிக்குமோ, அதே அளவு என் லைஃப்பை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நான் வாழ்கிறது ரொம்ப பிடிக்கும். அது வந்து நான் ஒரு போர்ஷன்லேயே வந்து கட்டமைச்சிட்டு இருக்க எனக்கு நான் அதில் ஃபோக்கஸ்டாக இருக்குல்ல டைட்டாக நான் நிறைய விஷயத்தை விட்டுருவேன்.
ம்.
அப்போது எனக்கு இது எவ்வளோ பிடிக்குமோ, இது நான் சினிமா நடிக்கிற எவ்வளோ பிடிக்குமோ அதே பிடிப்பு வந்து நான் இந்த உலகத்தை சுற்றி பார்க்குறது பிடிக்கும். அதே பிடிப்பு நிறைய மனிதர்களோட உறவாடுறது பிடிக்கும்.
ஓகே.
இதில் பெரிய வேரியேஷன் கிடையாது. நான் நடிக்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்குதோ, எவ்வளவு ஆச்சரியம் இருக்குதோ, அதே ஆச்சரியம் நான் அந்த நான் ட்ராவல் பண்ணுறதுல இருக்குது. எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்குது, அவ்வளோ ஆச்சரியம் இருக்குது, வா ஒன்று இருக்குது.
நைஸ்.
அதே ஆச்சரியம் சில ம மனிதர்களோட நான் அது நம்ம மக்களோட மக்களாக வந்து உறவாடுறது இருக்குல்ல, அதுலேயும் எனக்கு ஆச்சரியம் இருக்குது, அவ்வளோ சந்தோஷம் இருக்குது.
ஆ. ஓகே.
சம்மந்தமே இல்லாமல் பன்னெண்டு மணி பதினோரு மணிக்கு வந்து தெரியாத முகங்களோட உட்காந்து ரோட்டில் உட்காந்து பேசிட்டு அப்புறம் அவங்க இருக்கிறாங்க அங்கே சாப்பிட்டு ஏதோ ஒன்று, அது உங்களுக்கு என்ன பண்ணுன்னு ஒன்றுமே இருக்காது நீங்கள் வெளியில் பார்க்குறவங்களுக்கு.
ஆ.
ஆனால் எனக்கு தான் தெரியும் அது பயங்கரமாக ஒன்று இருக்குது அப்படின்னு. ஏதோ ஒரு பெயின் ஒன்று இருக்கும், இல்லை ஏதோ சந்தோஷம் இருக்கும், இல்லை ஏதோ ஒன்று ஒன்று என்னென்னமோலாம் அதான் என்னென்னமோலாம் தோணும்.
ஆமா.
இது இப்படி தான் தோணுன்னு தெரிஞ்சால் நான் செய்ய மாட்டோம், அதுக்கே போயிடுவோம், இல்லை அதை செய்ய மாட்டோம்.
ஆ. கண்டிப்பா.
அது நம்மளை ஆட்கொள்ளும், என்னமோ பண்ணும்.
Super sir.
அதனால் எனக்கு வந்து ஆ இந்த படம் பண்ணியாச்சு, அடுத்த படம் வந்து ஓ இது இது இவ்வளவு இருக்குது, நான் அடுத்து இப்படி போகணும், அதுக்கடுத்து என்னை இப்படி ஆக்கணும், அடுத்து என்ன இப்படி ஆக்கணும். நான் இதுவரை அப்படி ஒரு ஃபோக்கஸ் நான் இன்றைக்கி வரை இருந்தது கிடையாது. கதை பிடிச்சி நல்லா இருக்கு பண்ணுறேன், அவ்வளோதான்.
அ நெறைய பேர் வந்து இப் இப்ப இருக்க காலகட்டத்தில வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து மண்டைக்குள்ள ஏத்திக்கிட்டு நெறைய அப்படியே வேற மாரி போறது. இல்ல என்ன நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சே, நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சே, அங்கங்க சக்சஸா இருக்காங்களே, நம்ம சக்சஸ் ஆக முடியலையே அப்படிங்கிற ஒரு ஒரு தாட் ப்ராசஸும் நெறைய பேர் சுத்தி இருக்கு.
இல்லைங்க, ஒன்றுமே இல்லைங்க. ஐயோ அது
ஆனா நீங்க பேசுறது வந்து எ வாழ்க்கைய வாழு, சிம்பிளா வாழு. உனக்கு என்ன இருக்குமோ அது நடக்கும்.
ஆமாம், நீங்கள் ஏங்க நான் ஒன்றே ஒன்று தாங்க, நீங்கள் உங் இங்கே நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, இல்லை இந்த புகழ் எடுத்துக்கிறீங்க, இதெல்லாம் நீங்கள் ஒன்று நீ நினச்சது இதெல்லாம் உண்மையா? அப்படி சம்பாதிச்சிருந்தா என் தாத்தன் பூட்டெல்லாம் சம்பாதிச்சதெல்லாம் எங்கடான்னு கேட்டான்னு தெரியலையே, என் தாத்தன் பூட்டை சம்பாதிச்ச பேர்லாம் எங்கடான்னு கேட்டால் எனக்கு தெரியலையே, எதுவுமே கிடையாது. இந்த பேரையோ இந்த புகழையோ இந்த சம்பாத்தியத்தையோ இது நான் வந்து என்னால் அது எனக்குன்னு வச்சுக்க முடியும்னா, என் ஃபேமிலிக்கு கொடுத்துட்டு போக முடியும்னா, இப்போ என் முன்னோர்கள்லாம் வச்சதுல எனக்கு ஒன்றுமே இல்லையே.
கண்டிப்பா.
அப்போ நம்ம எதையுமே எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. பணமாக இருக்கலாம், புகழாக இருக்கலாம், எதையுமே நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு போக முடியாது.
ஆமா, ஆமா.
இன்னொன்று வந்து இவங்க யாராவது நம்மளை நினச்சிக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்போ நான் எங்கள் தாத்தாவை நினைக்கிறேன்னா, எங்கள் தாத்தானுக்கு தாத்தா யாருன்னு தெரியாது.
விட்டு போயிட்டோம் எல்லாமே. அப்போ எதுக்கு மண் எதுவுமே இல்லாததுக்கு எதுக்கு தேவையில்லாத மண்டையில் வச்சுட்டு? நான் ரொம்ப சொல்லுவேன், இருக்கிறத வச்சு வாழணும், சந்தோஷப்பட்டுக்கணும்னு. இல்லை, நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்கிட்ட இருக்குது, அவ்வளோதான்.
Nice.
எனக்கு எனக்கு அதையும் கட்டமைக்காத. என்கிட்ட நூறுரூபா இருக்குது, நூறுரூபாய்க்கு நான் எப்படி சந்தோஷமாக இருக்கும்ல, நான் சந்தோஷமாக இருக்கேன், அது என்ன இருக்கோ அதெல்லாம் நான் அதுக்கு வேலை செய்கிறேன், எனக்கு கிடைக்குது, அவ்வளோதான். நீங்கள் எதுக்குமே பவுண்ட்ரி வைக்காதீங்க.
Okay okay
அன்பு கொடுக்கறதுக்கும் பவுண்ட்ரி வைக்காதீங்க, நீங்கள் அன்பாக இருக்கிறதுக்கும் பவுண்ட்ரி வைக்காதீங்க, எதுக்குமே பவுண்ட்ரி கிடையாது. ரொம்ப அழகாக அப்படியே.
சூப்பர் சார். அதாவது லாந்தர்ல ஆரம்பித்து philosophy philosophy of life அப்படிங்கிற நிறைய விஷயங்களை வந்து இந்த இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. லைக் laandhar எதனால சார் வந்து பார்க்கணும்? என்ன என்ன விஷயம் அதுக்குள்ளே நாங்கள் எதிர்பார்க்கலாம்?
ஒன்றும் அதாவது laandhar வந்து ஒரு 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 த்ரில்லர் மூவி, ஒரு என்கேஜ் பண்ணும். நீங்கள் சினிமா வந்து எதுக்கு பா போவீங்க? நான் சில படங்கள் சொல்லுவோம், ரொம்ப ஆழமான கதையும் ஆழமான ஒரு ஒரு புரிதலும் ஆழமாக ஒரு இமோ ஒரு ஒரு வாழ்க்கையும் பதிவு பண்ணி இருக்கும் நிறைய படங்களில், என்னுடைய ஒவ்வொரு படங்கள்லையும்.
ம்.
இந்த படம் வந்து பக்கா ஒரு த்ரில்லர் மூவி.
சூப்பர்.
இப்போ பொதுவாக வந்து எல்லாருக்கும் பயப்படுறது பிடிக்கும். நம்ம தனியாக இருக்கும்போது லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு பயமாக இருக்கும்.
ஆமாம்
ஆனால் கூட ரெண்டு பேரும் வச்சு லைட் ஆஃப் பண்ணி ஓ அப்படின்னா அவன் பயம் தான் நமக்கு சந்தோஷம் இருக்கும்.
ஆமாம்
ஆனால் என்ன இருந்தாலும் அவன் பயப்படுற பார்த்து நம்ம நமக்கு சந்தோஷமாக இருக்கும்.
ஆமாம்
ஆனால் உள்ளுக்குள்ள நமக்கு பயமாக இருக்கும், அவன் போயிட்டாலும் பயம் வரும்.
ஆமாம்
அது மாதிரி பயப்படுறதுக்கு நம்ம ஆசைப்படுவோம்.
ம்.
வா இங்கே வா, இங்கே இங்கே வா, இங்கே வா, போவோம், அவனை கூப்பிட்டு போய் அவளை தனியாக விட்டுட்டு நம்ம அவள் பயப்படுற பார்த்து நமக்கு சந்தோஷமாக இருக்கும். நம்மளும் பயப்படுவோம், ஆனால் அந்த பயத்தை பார்க்குறது சந்தோஷம் இருக்குல்ல.
ஆ.
அது மாதிரி ஒரு த்ரில்லர் பயப்பட பாருங்களா, வாங்க பயந்துக்குங்க.
Super sir. ஏதாவது இப்போ என்னோட முந்தைய இன்டர்வியூல நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, எனக்கு என்கிட்ட நீ சொல்கிற மாதிரி ஒரு ஆறு கதை இருக்குடா, ஆனால் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இன்னும் யாரும் முன் இருபது ஆயிடுச்சா?
ஆறுல இப்போ இருபது ஆயிடுச்சு.
ஓகே, ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு யாரும் இன்னும் முன் வரல, ஆனால் ஆறுமே நீ எதிர் நீ சொ நீ இப்போ இதுக்கு முன்னாடி படங்கள் அப்படின்னு சொல்றக்கூடிய வகையில் தான். அதை எத்தனை சார் இப்போ சைன் ஆகிருக்கு, எத்தனை அடுத்து எதிர்பார்க்கலாம்?
அதுலேருந்து ஒரு ரெண்டு படம் இப்போ நடக்க போகிற மாதிரி இருக்குது.
சூப்பர் சூப்பர், நல்ல விஷயம் சார்.
நடக்கட்டும்.
கண்டிப்பாக.
அப்புறம் இப்போ ஒரு நாலஞ்சு படம் பண்ணிட்டுருக்கேன். அதில் புதுசாக ஆட் ஆகி அது புதுசாக கமிட் ஆகியே வந்துச்சு.
Super sir,
பழைய பெண்டிங்கில் இருக்கிறதுல ஒரு ரெண்டு மூமெண்ட்டில் இருக்குது.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ரொம்ப நன்றி சார், உங்களுடைய நிறைய நேரத்தை எனக்கு ஒதுக்குனதுக்கு மிகப்பெரிய நன்றி. laandhar மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு provoke tv சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வாழ்த்துக்கள் சார். நன்றி.
ரொம்ப நன்றி, சந்தோஷம், thank you.